இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதிகள் இந்த பாதாள உலக குழுவை பயன்படுத்தி கொண்டு மிகப்பெரிய கொலை சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய விடயம் இன்றைக்கு வெளியில வந்திருக்குது. மிக முக்கியமாக முன்னாள் ஜனாதிபதி mahindarajapaksa அவர்களுக்கும் இந்த பாதாள உலக குழுக்களுக்கும் இடையில எப்படியான தொடர்புகள் இருக்குது, இவர் எந்தெந்த குழு உறுப்பினர்களோட தொடர்புகளை பேணியிருந்தவர், எப்படியான சம்பவங்கள் எல்லாம் இடம்பெற்றது என்பது தொடர்பில் நாங்கள் அறியாத பல புதிய தகவல்கள் இன்றைக்கு வெளியாக இருக்குது. அது மட்டுமல்லாம இந்த இலங்கையில நடைபெற்றிருக்கக்கூடிய மிகப்பெரிய துப்பாக்கிச்சூட்டு சம்பவம், அதாவது காவல்துறையினரை நேரடியாகவே இலக்கு வச்சு பாதாள உலக குழு மேற்கொண்டிருக்கக்கூடிய இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்துக்கு பின்னணியில 8 காவல்துறை உத்தியோகத்தர்களும் இலங்கையினுடைய உயர் அதிகாரத்தில் இருந்திருக்கக்கூடிய ஒரு முக்கிய அதிகாரியும் சிக்கியிருக்கிறார்கள். இவர்கள் 8 பேரையும் உடனடியாகவே கைது செய்யுமாறு ஜனாதிபதி அனுரகுமாரனுடைய தரப்பில் இருந்து அதிரடி உத்தரவு ஒன்றும் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இலங்கையில் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னணியில நல்லாட்சி அரசாங்கம் என்று சொல்லப்படுகிற மைத்ரிபால சிறிசேனவுடைய அரசாங்கம் தான் பிரதான காரணம் என்று சொல்லியும், இலங்கையில புத்தர் சிலைகள் உடைக்கப்பட்டதுக்கும் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கும் இடையில மிக நெருங்கின தொடர்புகள் இருக்கிறதாகவும் முன்னாள் ஜனாதிபதியினுடைய மகன் நாமல் ராஜபக்ச அவர்கள் இன்றைக்கு ஒரு மிக பிரதானமான விடயத்தை பகிரங்கப்படுத்தியிருக்கார். உண்மையிலேயே பரபரப்பான அதிர்ச்சிகரமான தகவல்களாக இவையெல்லாம் என்ன என்ற பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, இலங்கையில இந்த பாதாள உலக குழுக்களுடைய செயற்பாடு, அவர்களுடைய இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் எல்லாமே இந்த அண்மை காலமாக மிக குறிப்பாக இந்த ஒரு மாத காலத்துக்கு மிக அதிகமாக அதிகரிச்சிருந்தது. இதற்கு பின்னணியில நிச்சயமாக ஏதோ ஒரு அரசியல் தலை இருக்குது என்று சொல்லி பலதரப்பட்ட இடங்களில் பேசப்பட்டு கொண்டு வந்தது. ஏனென்று சொன்னா, இவர்கள் பயன்படுத்தக்கூடிய துப்பாக்கிகள் எல்லாமே T56 ரக துப்பாக்கிகள், அதாவது இலங்கையினுடைய இராணுவத்துக்காக ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய துப்பாக்கிகள், இராணுவ முகாம்களில் இருந்துதான் இந்த துப்பாக்கிகள் எல்லாமே எடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாம இந்த துப்பாக்கி பிரயோகங்களை மேற்கொள்ளக்கூடியவர்கள் கூட முன்னாள் இராணுவத்தினர் என்று சொல்லி அறியப்படுகிற இந்த இராணுவத்தினுடைய பயிற்சி முகாம்களில் இருந்து வெளியேறி இருக்கக்கூடிய நபர்கள் தான். ஆக இவர்கள் எல்லாரும் ஒன்றிணைந்துதான் திட்டமிட்டபடி இந்த துப்பாக்கிச் சூடுகள் நடத்தப்படுது. இந்த பாதாள உலகக்குழு இயங்கிக் கொண்டு வருது. நிச்சயமாக இவர்களை வழி நடத்துறதுக்கு ஏதோ ஒரு அரசியல் தலைமை இருக்குது என்று சொல்லி சந்தேகித்துக் கொண்டு கேட்க, இன்றைக்கு பொது பாதுகாப்பினுடைய பிரதி அமைச்சராக இருக்கக்கூடிய சுனில் வட்டக்கல் அவர்கள் மிக அதிர்ச்சிகரமான சம்பவங்களை வெளியிட்டிருக்கார். ஒரு ஜனாதிபதி, 2 ஜனாதிபதி கிடையாது, கிட்டத்தட்ட 3 முன்னாள் ஜனாதிபதிகள் இதனுடைய பின்னணியில் இருந்திருக்கிறார்கள். முதலாவது சஜித் பிரேமதாசாவினுடைய தந்தையார் ரணசிங்க பிரேமதாச. இந்த ரணசிங்க பிரேமதாச பாதாள உலக குழுக்களை பயன்படுத்தி கொண்டு ஒரு மிகப்பெரிய கொலையை செய்திருக்கார். அதாவது ஊடகவியலாளர் என்று சொல்லி அறியப்படுகிற ரிச்சார்ட் சொய்சாவை இந்த பாதாள உலக குழுக்களை பயன்படுத்தி கொண்டுதான் இவர் கடத்தி அதற்கு பிறகு கொலை செய்ததாக மிக முக்கியமான விடயம் வெளிப்பட்டிருக்கிறது. இதற்கான ஆதாரங்கள் இருக்குது என்றும் சொல்லப்படுகிறது. அதாவது இந்த சஜித் பிரேமதாசாவினுடைய தந்தையார் ரணசிங்க பிரேமதாச பாதாள உலக குழுக்களை அடியாட்களாக பயன்படுத்தி கொண்டுதான் அவரை கடத்தி கொலை செய்ததாக நாடாளுமன்றத்தில் வைத்து பொது பாதுகாப்பினுடைய பிரதி அமைச்சர் சுனில் வட்டக்கல அவர்கள் பகிரங்கப்படுத்தியிருக்கார். இது சார்ந்து சஜித் பிரேமதாசாட்ட சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விடயம் இது மட்டும் கிடையாது, இவர் இன்னும் பல சம்பவங்களை தெரிவித்திருக்கிறார். நீங்கள் ரகசியமாக அந்த விடயங்கள் எல்லாத்தையுமே தேடி தெரிந்து கொள்ளுங்க என்று சொல்லி சஜித் பிரேமதாசாவுக்கு ஒரு கோரிக்கை கூட விடுக்கப்பட்டது. அதே போல இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி JR Jayewardene கூட இந்த பாதாள உலக குழுக்களை அடியாட்களாக பயன்படுத்தியிருக்கார் என்று சொல்லியும் இதை வச்சுக்கொண்டு மிகப்பெரிய சட்டவிரோதம் என்று சொல்லப்படுகிற இலங்கையினுடைய உச்ச நீதிமன்ற நீதியரசருடைய வீட்டில் தாக்குதல் நடாத்தினவர் என்று சொல்லியும், இதற்காக பயன்படுத்தப்பட்டவர் பாதாள உலக குழுவினுடைய மிக முக்கியமான தலைவர் என்று சொல்லி அறியப்படுகிற கோணவல சுனில் என்று சொல்லி இலங்காணப்பட்டிருக்கிறார். இவரை தன்னுடைய அடியாளாக பயன்படுத்தி கொண்டு அந்த நீதியரசருடைய வீட்டுக்கு தாக்குதல் நடாத்தினது JR Jayewardene என்று சொல்லி மிக முக்கியமான ஆதாரங்களோட சபையில பகிரங்கப்படுத்திருக்கார். அதே போல இப்ப இருக்கக்கூடிய முன்னாள் ஜனாதிபதி mahindarajapaksa, இந்த mahindarajapaksa இந்த பாதாள உலக குழுக்களோட மிக நெருங்கின தொடர்புகளை பேணிக் கொண்டிருக்கிறார்கள் சொல்லியும், இந்த பாதாள உலக குழுக்களுடைய வளர்ச்சிக்கு மிக பிரதான காரணங்கள் இவர்கள் என்று சொல்லப்படுகிறது. அதாவது இப்ப பாதாள உலக குழுவினுடைய மிக முக்கியமான தலைவர்கள் என்று சொல்லி அறியப்படுகிற ஜுலம்பிட்டே அமரே, அதே போல வம்பட, இந்த இரண்டு நபர்களோடையும் இவர்கள் மிக நெருங்கின தொடர்புகளை பேணிக் கொண்டிருக்கிறதாகவும், மிக குறிப்பாக இப்ப நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய நாமல் ராஜபக்சவுடைய பாதுகாப்பு அதிகாரியாக கூட இந்த ஜுலம்பிட்டே அமரே செயற்பட்டதாகவும், ஆனால் இவர் மிகப்பெரிய ஒரு வன்முறை கும்பல், அதாவது பாதாள உலக கும்பலினுடைய மிக முக்கியமான தலைவர் என்று சொல்லி அறியப்படுகிறார். ஆக இவர்கள் எல்லாருமே இப்படியான நெருங்கின தொடர்புகளை பேணிக் கொண்டிருக்கிறார்கள். இதை வச்சு கொண்டுதான் இலங்கையில் நடைபெற்றிருக்கக்கூடிய மிகப்பெரிய படுகொலைகள், மிகப்பெரிய வன்முறை சம்பவங்கள் எல்லாமே நடைபெற்றிருக்குது. இந்த பாதாள உலக குழுக்களை வளர்த்து விட்டது இந்த முன்னாள் ஜனாதிபதிகள் தான் என்று சொல்லி இலங்கையினுடைய பொது பாதுகாப்பினுடைய பிரதி அமைச்சர் நாடாளுமன்றத்தில் வைத்து அனைவரும் கேட்கும்படியாக இந்த விடயங்களை பகிரங்கப்படுத்தியிருக்கார். மிகப்பெரிய ஆட்கள், அதாவது சஜித் பிரேமதாசாவினுடைய தந்தையார் ரணசிங்க பிரேமதாசாவில் தொடங்கி முன்னாள் ஜனாதிபதி mahindarajapaksa மட்டும் இந்த பட்டியல் நின்றிருக்குது. இவர்கள் இன்னும் பல குற்றச்செயல்களை செஞ்சிருக்கிறதாகவும் இவை கூடிய சீக்கிரம் வெளிவரும் என்றும் சொல்லியும் நம்பப்படுகிறதாக மிகப்பெரிய விடயங்கள் எல்லாமே பேசுபொருளாக இருக்குது. அதே போலதான் இலங்கையில் நடைபெற்றிருக்கக்கூடிய மிகப்பெரிய துப்பாக்கிச் சூட்டு சம்பவம், அதாவது அண்மையில் நடைபெற்றிருக்கக்கூடிய மிகப்பெரிய துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் 2023ஆம் ஆண்டு கால பகுதிகளில் நடைபெற்றது. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நேரடியாகவே இலங்கையினுடைய காவல்துறையினரை இலக்கி வச்சு தான் நடத்தப்பட்டது. இதற்கு பின்னணியில பாதாள உலக குழு தான் இருக்குது. அதாவது 2023ஆம் ஆண்டு கால பகுதிகளில் இந்த ஹரக் ஹட்டான்னு சொல்லி அறியப்படுகிற பாதாள உலக குழுவினுடைய ஒரு முக்கிய உறுப்பினர் சேர்ந்து அவர்களோடு இருக்கக்கூடிய அந்த உறுப்பினர்களை கைது செய்யறதுக்காக போலீஸ் படை வந்து சென்றிருந்தது. இந்த போலீஸ் படையை இலக்கு வச்சு வெலிகம பகுதியில் இருக்கக்கூடிய W15 என்று சொல்லி அறியப்படுகிற ஒரு உணவு விடுதிக்கு முன்னுக்கு வச்சு துப்பாக்கிச் சூடுகள் நடத்தப்பட்டது. அதாவது நேரடியாகவே காவல்துறையினர் இலக்கு வச்சு இந்த துப்பாக்கிச் சூடுகள் நடத்தப்பட்டது. இதற்கு பின்னணியில் இந்த பாதாள உலக குழுவுக்கு உதவி செய்ததாக, அதாவது ஹரக் ஹட்டான்னு சொல்லி அறியப்படுகிற இந்த நபர்களுக்கு உதவி செய்ததாக இலங்கையினுடைய போலீஸ் திணைக்களத்தை சேர்ந்திருக்கக்கூடிய 8 போலீஸ் உத்தியோகத்தர்கள், மிக முக்கியமாக இலங்கையினுடைய காவல்துறை அதிபராக இருந்திருக்கக்கூடிய தேசபந்து தென்னக்கோனும் இதற்குள்ள சிக்கியிருக்கிறார்கள். இவர்கள் அனைவரையும் உடனடியாக கைது செய்யுமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்குது. இதில் இருக்கக்கூடிய ஒரு விடயம் என்னன்னு சொன்னா, இந்த தேசபந்து தென்னக்கோன் தனக்கு பாதுகாப்பாக இருந்திருக்கக்கூடிய அந்த அதிகாரியை அதே வீட்டில் விட்டு விட்டு கிட்டத்தட்ட 2 மாதங்களுக்கு முன்னுக்கே இவர் வெளிநாடு சென்று விட்டதாக ஒரு தகவல் பரப்பப்பட்டு கொண்டிருக்குது. உத்தியோகபூர்வமான தகவல்கள் கிடையாது. இருந்தாலும் இவர் இன்றைக்கு சரணடைறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது என்று சொல்லியும் ஒரு சில ஊடகங்கள் சுட்டிக்காட்டி இருக்குது. என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதாவது இவர் வெளிநாடு சென்றதுக்கான ஆதாரங்களும் கிடையாது, இவர் இப்ப உள்நாட்டில் இருக்கிறார் என்றதுக்கான ஆதாரங்களும் கிடையாது. ஆக இவர் தேடப்படுகிற பட்டியலுக்குள்ள உள்ளடக்கப்பட்டிருக்கிறார். சரணடைவாரா இல்ல வெளிநாட்டுக்கு சென்று விட்டாரா என்று சொல்லி இன்றைக்கு தெரிய வந்துவிடும். ஏனென்று சொன்னால் இவர் சார்ந்த தேடுதல் நடவடிக்கைகள் எல்லாமே முடக்கிவிடப்பட்டிருக்கிறது.
பட்டிருக்குது. நீதிமன்ற கட்டளைகளை கொண்டு போலீசார் இவரை தேடிக்கொண்டு வருகிறார்கள். ஆக என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே போலதான் நாடாளுமன்றத்தில் வைத்து இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய மகன் தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச அவர்கள் மைத்ரிபால சிறிசேனவுடைய நல்லாட்சி அரசாங்கத்தை குற்றம் சுமத்தி இருக்கிறார். அவர் சொல்லியிருக்கக்கூடிய விடயம் என்னன்னு சொன்னா, இந்த அரசாங்கத்தான் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு காரணம். என்ன சொல்றாருன்னா, ஒரு காலத்தில் உங்கள் எல்லாருக்குமே தெரிந்திருக்கும், இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடைபெறத்துக்கு ஒரு குறுகிய காலத்துக்கு முன்பு, அதாவது ஒரு 1-2 மாதங்களுக்கு முன்னுக்கு இலங்கையில பல இடங்கள்ல பரவலாக இந்த புத்தர் சிலைகள் உடைக்கப்பட்டது. மிக முக்கியமாக அந்த புத்தரனுடைய தலைகள் இலக்கு வச்சு உடைக்கப்பட்டு கொண்டிருந்தது. மிக பரவலாக பேசப்பட்ட விடயம். இதன் பின்னணியில போலீஸ் தரப்பு பலரை கைது கூட செய்திருந்தது. ஆனா இது சார்ந்து ஒரு நடவடிக்கை எடுக்கல என்று சொல்லியும், இதனுடைய தொடர்ச்சி தான் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் என்று சொல்லியும், இந்த இரண்டுக்கும் இடையில மிக நெருங்கிய தொடர்புகள் இருக்கிறதாகவும் நாமல் ராஜபக்ச நாடாளுமன்றத்தில் சொல்லி இருக்கிறார். இது ஒரு இனம் அல்லது மதம் சார்ந்த கலவரத்தை ஏற்படுத்துவதற்கான முயற்சி என்று சொல்லி பல சமூக அமைப்புகள் குற்றம் சாட்டியிருக்குது. உண்மையிலேயே உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கும் இந்த புத்தர் சிலை உடைக்கிறதுக்கும் தொடர்புகள் இருக்கான்னு கேட்டா கிடையாது. ஏன்னு சொன்னா இந்த புத்தர் சிலை உடைக்கப்பட்டது சார்ந்து பலர் கைது செய்யப்பட்டவர்கள். ஆனா உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் என்றது மிகப்பெரியது. இதற்கு பின்னணியில மிகப்பெரிய ஒரு திட்டமிடலை இருக்குது. இப்ப இந்த விடயங்களை கொண்டு வந்து இந்த விசாரணைகளை திசை திருப்புறதுக்காகவோ இல்ல ஒரு இனம் சார்ந்த அல்லது மதம் சார்ந்த ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி நாட்டினுடைய ஆட்சியை சீர்குலைக்கிறதுக்கான முயற்சி இது என்று சொல்லி பல பேர் குற்றம் சாட்டியிருக்கார்கள். இந்த விடயம் சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொன்னா மிகப்பெரிய விடயம். மிக முக்கியமாக இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலும் அதை இந்த புத்தர் சிலையோட தொடர்படுத்தியிருக்கக்கூடிய விடயம் சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதே போலதான் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் தான் இந்த கணேமுல்ல சஞ்சீவனுடைய படுகொலை விவகாரத்தில் செவ்வந்தி, அதை தொடர்ந்து இடம்பெற்றிருக்கக்கூடிய 2 கைதிகள். அதாவது இந்த செவ்வந்தியை இன்னும் போலீஸ் தரப்பு தேடிக்கொண்டிருக்குது. இவ எங்க பயணிச்சவா, எந்த ஹோட்டலுக்கு போனவா, எந்த ஃபுட் சிட்டிக்கு போனவான்னு சொல்லி பல காணொலிகள் வெளியாகி கொண்டிருந்தாலும் கூட இன்னும் அந்த நபர் கைது செய்யப்படையில. இது இலங்கையினுடைய காவல்துறைக்கே மிகப்பெரிய ஒரு கேள்வியாக மாறி இருக்குது. ஆனா இவர்களுக்கு உதவி செய்ததாக கருதப்படுகிறது. அதாவது இவர்கள் அந்த தொலைபேசி உரையாடலை மேற்கொள்றதுக்கு நீதிமன்ற வளாகத்துக்கு இருந்து அந்த சம்பவம் நடைபெறதுக்கு முன்னுக்கு சம்பவம் நடைபெற்ற பிறகு என்று சொல்லி இந்த உரையாடல்களை மேற்கொள்றதுக்கு நாங்கள் கண்டுபிடிக்க முடியாத அந்த சிம் அட்டைகளை வழங்கினதாக இருவர் கைது செய்யப்பட்டிருக்கார்கள். அதாவது அடையாள அட்டைகள் இல்லாமலே அந்த சிம் அட்டைகள் வழங்கப்பட்டிருக்குது. இப்படியான தாக்குதலுக்கு தான் வழங்கப்பட்டதா இல்லை அவர்கள் எதேர்ச்சியாக வழங்கினார்களான்னு சொல்லி இனிய விசாரணைகளில் தான் தெரிய வரும். என்னதான் இருந்தாலும் இதன் பின்னணியில 2 பேர், அதாவது 28 வயது இருக்கக்கூடிய ஒரு நபர், 31 வயது இருக்கக்கூடிய நபர் தான் இதற்கு பின்னணியில கைது செய்யப்பட்டிருக்கார்கள். ஒரு சிறிய கூட்டு தான் இதன் பின்னணியில் இயங்கிக் கொண்டிருக்குது. அதாவது செவ்வந்தியினுடைய குடும்பம், இங்கால இருக்கக்கூடிய ட்ரில்சானுடைய குடும்பம், இவர்கள் சார்ந்து பயணிக்கக்கூடிய நண்பர் வட்டாரங்கள் என்று சொல்லி ஒரு சில பேர் தான் இதற்குள்ள சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆக இவர்களும் இதற்குள்ள சம்பந்தப்பட்டவர்களா, வேறு என்ன திட்டங்கள் தீட்டியிருக்கிறார்கள் என்று சொல்லி இனி இனி விசாரணைகள் தான் தெரிய வரும். என்னதான் இருந்தாலும் போலீஸ் தரப்பினுடைய அறிக்கையின் பிரகாரம் இன்னும் ஒரு சில நாட்களுக்குள்ள செவ்வந்தி கைது செய்யப்படுவார் என்று சொல்லப்பட்டது. என்று சொன்னா அவ நாட்டை விட்டு வெளியேறல, அதே போல தென்னிலங்கையை மட்டும் வெளியேறல என்று சொல்லப்படுகிறது. மிக கணிசமாக சகல இடங்களுமே பரிசோதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறதால இவ தென்னிலங்கையை விட்டு வெளியேறல என்று சொல்லப்படுகிறது. என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே போலதான் இன்றைய நாளில் இந்த முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் பாதாள உலக குழுக்கும் இருக்கக்கூடிய இந்த தொடர்புகள் எல்லாமே மிகப்பெரிய விடயமாக பேசப்படுது. இந்த விடயங்கள் சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.